ஹாய் கைஸ், நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். சம்பவம் ஆரம்பிச்சுட்டு பிக் பாஸில் உடனே எல்லாருமே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன டான்ஸ் தெரியுமா? கலாட்டா பாட்டு, ஒரு பயங்கரமான ஒரு பாட்டு. காலையிலே கடந்து நம்ம விஜய் பாரு, அதுக்கப்புறம் நம்ம அரோரா, அதுக்கப்புறம் புதுசாக வந்த ஒரு நாலு பேர், அமித், அதுக்கப்புறம் பிரஜின், அதுக்கப்புறம் திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து காலையில் பயங்கரமான டான்ஸோட பிக் பாஸோடைய சீசன் ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம அமித் அமித் சொல்கிறாரு, நம்ம பிரவீனும் நம்ம Watermelon Star இப்போ என்கிட்ட பேசுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது சொல்லும்போது சரி நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமித்தும் சொல்லி முடிச்சிட்டாரு. உடனே நம்ம Watermelon Star உக்கும் பிரவீனும் சொல்கிறாங்க. உடனே வாட்டர்மெலன் இவர் ரீல் போடுறதை மட்டும் விட மாட்டாருப்பா, ஒரே ரீல் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இதெல்லாம் ரூல்ஸ்லாம் ஒன்றும் போடலையே, நம்ம சார் ஒன்றும் சொல்லலையே. யார் தெரியுமா சார்? விஜய் சேதுபதி. அவர் செமையாக திட்டினார். உடனே அவர் சொல்கிறார், ரீல்ஸ்லாம் போடுறதெல்லாம் போட வேண்டாம்லாம் சொல்லலை, பிரவீன் ஒன்றையும் திட்ட தானே செஞ்சார், இது தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீ பேசுகிறாருன்னு ஒன்றையும் திட்ட தானே செஞ்சாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம பிரஜினும் அதுக்கப்புறம் நம்ம அமித்தும் ரெண்டு பேருமே சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ். ஏன்னா இனி தான் ஆரம்பிக்க போகுது ஃபைட்டு. காலையிலே பயங்கரமான பாட்டு ஆரம்பிச்சாச்சு. என்ன பாட்டு தெரியுமா? கலாட்டா பாட்டு. கலாட்டா என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தில் பெரிய விஷயம் கலாட்டா. ஒரு அந்த பாட்டோடு ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அந்த பிக் பாஸ் பாட்டை போட்டு ஆரம்பிச்சிருக்கு. காலையில் எல்லா நாளும் எவ்வளோ பாட்டு இருக்குது, அதில் என்ன கலாட்டா பாட்டு மட்டும். அப்போ இதில் ஒரு சம்பவம் இருக்குது, ஒரு பெரிய பிரச்சனை உருவாக போகுதுன்னு தெரியல சொல்லிட்டு மக்களே நம்ம வீடியோவை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு நிறைய ட்விஸ்ட்லாம் இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலையும் வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன வருதுன்னு சொல்லி வெயிட் அண்ட் see.